செலுத்துவோம். நாம் கண்களை மூடி நாம நேரடியாக செய்திக்குள்ளே கடந்து செல்ல போகிறோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய வார்த்தையை தியானிக்கும்படியாக வந்திருக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் எங்கள் மத்தியிலே இருந்து பிரசன்னராகி ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் நீர் இந்த நாளிலே பயன்படுத்தின உம்முடைய பெரிதான கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய வார்த்தையின் மூலமாக பேசும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்கென்று சங்கீதம் நூறு நான்காம் வசனத்தை திருப்பிக் கொள்வோம். Psalm hundred, Psalm hundred verse four. அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும்
பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள் என்று வேதம் சொல்கிறது. அவருடைய வாசல்களில் துதியோடும்
அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசிக்க வேண்டும். இந்த அருமையான வேளையில நீங்கள் பாடலை கேட்டீர்கள். இந்த பாடல்களை கேட்கும் பொழுது உங்களுக்கு இது என்ன பாடல் என்றதான ஒரு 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 ஐடியா அல்லது ஒரு அபிப்பிராயம் கிடைத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு பாடலை பாடும் பொழுதும் இது என்ன பாடல் அப்படின்னு சொன்னா, என்ன பாடல்னா தமிழ் பாட்டு, இங்கிலீஷ் பாட்டு, மலையாள பாட்டு, அப்படிப்பட்ட பாட்டு இல்ல. இது துதியின் பாடலா, நன்றி அறிதலின் பாடலா, அல்லது ஆண்டவரை பணிந்து கொள்கிற வாழ்த்து பாடலா? ஏமன் எத்தனை பேருக்கு இதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கீங்க? ஒரு ஆராதனை என்று வரும் பொழுது தேவனுடைய சபையில ஆராதனை பண்ணி நிறைய பேர் இன்னைக்கு ஆஹ் எப்படி தேவனை ஆராதிப்பது என்பதை ஆஹ் தங்கள் விருப்பம் போல ஆராதிக்கலாம் என்று நினைக்கிறார்கள். அப்படி அல்ல. தேவனுடைய வார்த்தையில எல்லாவற்றுக்கும் ஒரு ஒரு சரியான ஒரு சிஸ்டம் இருக்கிறது, ஒரு வழிமுறை இருக்கிறது. அதாவது இந்த பா இந்த வசனத்தை பாருங்க, அவர் வாசல்களில் எப்படி வரணுமா? துதியோடு, பிரகாரங்களில் புகழ்ச்சியோடு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? வா முதல்ல வாசல் என்பது எதை குறித்து? என்ட்ரன்ஸ், அதாவது என்ட்ரி, என்ட்ரி நம்முடைய உள்ள ஒரு ஆராதனை தொடங்கும் பொழுது நம்ம எப்படி துதிக்க வேண்டுமா? அவரை துதிக்க வேண்டும். அதாவது ஆசரிப்பு கூடாரத்துல மூன்று பகுதிகளை நம்ம பார்க்கிறோம். மூன்று பகுதிகளில ஒன்று என்னது? என்னது? பிரகாரம். ஆஹ் பிரகாரத்துல என்ன பண்ணுவோம் நம்ம? We will, அதாவது நம்ம இல்ல, ஆசை அந்த நாட்களில் என்ன செய்வாங்க, ஆஹ் அங்க ஒரு தண்ணீர் தொட்டி இருக்கும், அதுல எல்லாரும் கழுவி தங்களுடைய எல்லாவற்றையும் சுத்திகரித்து விட்டு தான் அந்த ஆஹ் பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே வருவார்கள். பிரகாரங்கள் அடுத்தது என்னது? அவருடைய வா முதல்ல வாசல், அடுத்தது பிரகாரம், அடுத்தது ஆங்கிலத்துல சொல்லும் பொழுது பரிசுத்த ஸ்தலம், அடுத்தது என்பது மகா பரிசுத்த ஸ்தலம். இப்படி மூன்று காரியங்களை நம்ம பார்க்கிறோம். இதுல வாசல்களும் பிரகாரங்களும் ஒன்றுதான். அதை நம்ம ஞாபகம் வைத்துக் கொள்ளணும் ஆசரிப்பு கூடாரத்தை பொறுத்த மட்டும். அப்ப இந்த இடத்துல நம்ம ஒரு ஆராதனை நடத்தும் பொழுது அதுல மூன்று பகுதிகள் இருக்கின்றது. ஒன்று என்னது? துதி பாடல்கள், இரண்டாவது என்னது? நன்றி பாடல்கள், மூன்றாவது ஆண்டவரை ஆராதிக்கிற ஆராதனை பாடல்கள். ஹல்லேலூயா. சில சமயம் நம்ம என்ன பண்றோம், ஆராதனையில மொத்தமும் ஒன்னே பாடிடுவோம், ஒரே துதி பாடலாவே பாடிட்டு இருப்போம். செலக்ட் பண்றவங்க நீங்க பாருங்க, நிறைய பேர் செலக்ட் பண்றவங்க இங்க இருக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்து ஆராதனை டைம்ல இங்க இருந்து இது மாதிரி செய்திகளை கேட்டாதான் அவங்க அடுத்த ஆராதனைக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும் பொழுது அதை சரியான முறையில அவங்க செயல்படுத்த முடியும். எப்படினாலும் ஆராதிக்கலாம், அது வீட்டுல ஆராதிக்கலாம். ஆனா சபை என்று வரும்பொழுது ஒரு ஒழுங்கு இருக்கிறது. அப்போ அப்ப பாருங்க, முதலாவது நம்ம என்ன துதிக்க வேண்டும்? முதல்ல தேவனுடைய வார்த்தை சொல்லும் பொழுது துதி பாடல்கள், இரண்டாவது நன்றி பாடல்கள், அது ஸ்தோத்திர பாடல்கள், மூன்றாவது ஆராதனை பாடல்கள். இந்த பாடல்களை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எந்த பாட்டு துதி பாடல், எந்த பாடல் துதி பாடல், எந்த பாடல் ஸ்தோத்திர பாடல் அல்லது நன்றி பாடல், எந்த பாடல் தேவனை பணிந்து கொள்ளும்படிக்கு ஆராதனை பாடல் என்பதை நம்ம புரிந்து நம்ம ஆராதனையை நம்ம எப்பொழுதுமே நடத்துவது மிகவும் நல்லது. அநேக வேளைகளில நம்ம என்ன செய்கிறோம், நன்றி பாடல் மாத்திரமே பாடிக்கொண்டிருக்கலாம். சிலவங்க சில பாடல்கள் சிலவங்க ஆராதனை நடத்தும் போது சில பாட்டு எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்?
நல்லா ஆவியில உங்களை உற்சாகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். சில சமயம் சில பாடல்களை நீங்கள் கேட்கும் பொழுது, சில ஆராதனை கேட்கும் பொழுது அது ஒரே கண்ணீரா தான் இருக்கும். கண்ணீர் என்று சொன்னால் துக்கத்தை குறிக்கிறது. ஆனந்த கண்ணீர் வேற, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற கண்ணீர் வேற. ஆனா எப்படி இருக்கக்கூடாது? எப்பொழுதுமே எல்லாமே ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. இப்ப நம்ம சாப்பிட போறோம் அப்படின்னு சொன்னா, சாப்பிடும் போது என்ன நம்ம சாப்பிடுகிறோம்? பல வகையான உணவுகளை சாப்பிடுகிறோம். காரம் சாப்பிடுகிறோம் இல்லையா? காரம் சாப்பிடுறோமா? ஆஹ் இனிப்பு சாப்பிடுறோமா? உப்பு சாப்பிடுறோமா? எல்லாமே நம்ம சாப்பிடுறோம். அதுதான் ஒரு சரிவிகித உணவு. அதே போல ஆண்டவரை ஆராதிக்கிற பொழுது, அதாவது அந்த இடத்துல தேவனை துதிக்க வரும் பொழுது, அவருடைய பிரசன்னத்துல கடந்து வரும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? இந்த மூன்று வகையான பாடல்களையும் நம்ம என்ன செய்ய வேண்டும்? தெரிந்து கொள்ள வேண்டும். வேதத்துல அதைத்தான் நம்ம பார்க்கிறோம். வேதத்துல அதுதான் சொல்றது, வாசல்களில துதி, பிரகாரங்களில புகழ்ச்சி, அப்புறம் அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரிக்கிற மாதிரி பாடல்கள் பார்க்கும் பொழுது, இப்ப சரீர பிரகாரம் பொழுது ஆவி, ஆத்மா, சரீரம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? எப்படி சொல்றோம்? ஆவி, ஆத்மா, சரீரம். உள்ள இருந்து வெளியில வரும். முதல்ல இருந்து ஆவி எங்க இருக்கிறது? நம்முடைய உள்ள உள்ளா இருக்கிறது தான் ஆவி. அதுதான் இது most holy place, the holy of holies அப்படின்னு வாசகம். அதான் ஸ்பிரிட். அடுத்தது ஹோலி பிளேஸ், அதுதான் இது ஆவி. சரி, மன்னிக்கவும், ஆத்மா. ஆத்மா என்பது மோஸ்ட் அந்த ஹோலி பிளேஸ். அவுட்டர் கோர்ட், அதாவது பிரகாரம் என்பது நம்முடைய சரீரத்தை குறிக்கிறது. எப்படி நம்முடைய சரீரம், நம்முடைய ஆத்மா, நம்முடைய ஆவி இருக்கிறதோ அதே போல நம்ம துதி பாடல்கள், நன்றி பாடல்கள், அதோடு மாத்திரமல்ல ஆராதனை பாடல்கள். அதாவது இங்கிலீஷ்ல சொல்ல போனா இந்த பிரைஸ் அண்ட் thanks மாத்தி மாத்தி போறோம். இங்கிலீஷ்ல வந்து சில வார்த்தைகள் தமிழ்ல வரும்போது சரியான முறையிலே மொழிபெயர்க்கப்படாமல் இருந்திருக்கலாம், பரவாயில்லை. ஆனால் நீங்கள் நன்றி செலுத்தி விட்டு தேவனை துதிக்கவும் செய்யலாம், அல்லது துதி செலுத்திவிட்டு தேவனுக்கு நன்றி செலுத்தவும் செய்யலாம். தேவனுடைய வார்த்தையில அநேக பாடல்களை நாம் பார்க்கிறோம். முக்கியமான ஒரு பாடலை நம்ம வாசிக்கும் பொழுது ஒன்று சாமுவேல் இரண்டாவது அதிகாரத்துல ஃபர்ஸ்ட் சாமுவேல் சாப்டர் டூ, அங்கே அன்னாளின் பாட்டை குறித்து பார்க்கிறோம். அந்த அன்னாள் பாடின பாடலை எடுத்தவன பாருங்க, அன்னாள் ஜெபம் பண்ணி என்று சொல்லி வாசிக்கிறோம்.
அன்னாள் ஜெபம் பண்ணி என்று வாசிக்கும் பொழுது அதுல ஒரு இரண்டாவது அதிகாரம் முதல் பத்து வசனங்கள் அந்த அன்னாளுடைய ஜெபம் பண்ணி, என் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறுகிறது, என் கொம்பு கர்த்தருக்குள் உயர்ந்திருக்கிறது, என் பகைஞரின் மேல் என் வாய் திறந்திருக்கிறது, உம்முடைய ரட்சிப்பினால் நான் சந்தோஷப்படுகிறேன். இது எதை குறிக்கிறது? இது எதை குறிக்கிறது? நன்றியை குறிக்கிறது.
ஆண்டவருக்கு அவள் நன்றி செலுத்துகிறாள். கர்த்தர் கொடுத்த பிள்ளைக்காக, கர்த்தர் செய்த நன்மைக்காக, கர்த்தர் தன்னுடைய நிந்தையை அவர் அகற்றினதற்காக அவர் என்ன செய்கிறாரு? நன்றி செலுத்துகிறதை, இந்த அன்னாள் நன்றி செலுத்துகிறதை பார்க்கிறோம். அதோடு அடுத்த இரண்டாவது வசனமானது, கர்த்தரை போல பரிசுத்தமுள்ளவர் ஒருவரும் இல்லை, உம்மை இல்லாமல் வேற ஒருவரும் இல்லை என்று புகழ்ச்சி. புகழ்ச்சியா இல்லையா? கர்த்தரை
தயவுசெய்து கொஞ்சம் ரெஸ்பாண்ட் பண்ணுங்க. ஆமென். இது முதல்ல என்ன பண்றாங்க? என்ன பண்றாங்க? முதல்ல எடுத்த உடனே கண்ணீர் விடுறாங்களா? இல்ல, நன்றி செலுத்துகிறார். என்னுடைய நிந்தையை மாற்றினீங்க, என்னுடைய கொம்பை உயர்த்தினீங்க, என் பகைஞர் மேல் என் வாய் திறந்திருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னுடைய பகைஞர்கள் என்னை பார்த்து நிந்தித்து பேசினார்கள், இப்பொழுது நான் சொல்ல எனக்கு ஒரு வாய், ஒரு வார்த்தை எனக்கு இருக்குது. ஆண்டவர் என்னுடைய பிள்ளையை கொடுத்து என்னை என்ன செய்ய நிந்தையை மாற்றி இருக்கிறார், கண்ணீரை துடைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறதான ஒரு நன்றி. ரெண்டாவது என்ன சொல்கிறார்? உம்மை தவிர வேற யாருமே இல்லை, உம்மோ நீரே எங்கள் கன்மலையும் எங்களுடைய தேவனுமாய் இருக்கிறீர் என்று ஆண்டவரை புகழ்ச்சியோடு பாடுகிறதை பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு வசனத்தையும் நம்ம தியானிக்கலாம். ஆனா ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு நேரம் இல்லை. இன்னொரு முக்கியமான ஒரு பாடல் மரியாளின் பாடல். நாம் லூக்கா சுவிசேஷத்துல பார்க்கும் பொழுது முதலாவது அதிகாரத்தில் அறுபத்தி ஏழாம் வசனம் தொடங்கி எழுபத்தி ஒன்பதாம் வசனம் வரைக்கும் பதிமூன்று வசனங்கள் அங்க பார்க்கும் பொழுது அந்த வசனத்தை வாசிக்கும் வாசிக்க வேண்டாம். லூக்கா சுவிசேஷம் மன்னிக்கவும், ஆஹ் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி அஞ்சு வரை மரியாள் பாடினது. ஒன்று லூக்கா ஒன்றாம் அதிகாரம்
நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி ஐந்தாவது வசனம் வரை. அப்பொழுது மரியாள், என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது. பாருங்க, My soul magnifies the Lord.
துதி உள்ளத்திலிருந்து அவர்கள் துதிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆமென். என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது, என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறது. அப்புறம் எதுக்கு முதல்ல ஆத்துமா, இரண்டாவது ஆவி, தன்னுடைய ஸ்பிரிட் குறித்து அதற்கு என்பது என்ன செய்கிறாங்க? The spirit rejoiced in my Savior. அடுத்தது என்ன? எதற்காக? தன்னுடைய அடிமையை அவர் நோக்கி பார்த்தார், அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். இதோ எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு பேருடைய பாடல்களிலும் தேவனை துதிப்பது, அவரை நன்றி செலுத்துவது அங்கே இருந்திருக்கிறது. எல்லாரும் ஒரே அடியாக சாம்பார் மாத்திரம் சாப்பிட மாட்டாங்க. சாம்பார் சாப்பிடறதுக்கு முன்னாடி பருப்பு சாப்பிடுவாங்க, சாம்பார் சாப்பிடுவாங்க, ரசம் சாப்பிடுவாங்க, அப்புறம் தயிர் சாப்பிடுவாங்க, அப்புறம் ஸ்வீட் சாப்பிடுவாங்க. இதெல்லாம் சாப்பிடுவாங்களா?
சாப்பிடுறவங்க சாப்பிடுறாங்க, எங்களுக்கு என்ன பாஸ்டர், எங்களுக்கு பிரெட் அப்படின்னு ஒரே இட்லியில இருக்கணுமா? இல்ல, இன்னைக்கு இட்லி காலைல சாப்பிட்டா நைட்டு வேற ஏதாவது சாப்பிடணும்னு இருக்கிறோம். என்ன டெய்லி ஒரே இட்லியா சாப்பிட்டு சலிச்சு போச்சு, அப்படித்தானே இருக்குது. அப்ப பாருங்க, தேவ சமூகத்துல போகும்பொழுது மாத்திரம் என்ன செய்கிறோம்? யோசிக்க மாட்டேங்கிறோம். உங்களுக்கு சொல்லித்தரதுக்கு யாரும் இல்லை. அதுதான் விஷயம். அநேக வேளைகளில மக்கள் இதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. ஆமா, அவங்களுக்கு தெரிஞ்ச பாட்டை பாடிட்டு போயிட்டே இருப்போம். என் வாய்ஸுக்கு என்ன வரும், என் பிச்சுக்கு என்ன வரும், எனக்கு என்ன தெரியும், அவங்க நல்லா பாடினாங்க ஒரு பாட்டு, அந்த பாட்டை நானும் பாடுவேன். அவங்க வாய்ஸ் வேற, அவங்க பிச்சு வேற, அவங்களுடைய என்ன சொல்றது தொண்டை குரல் வளம் வேற, அவங்க படிச்ச சங்கீதம் வேற. நம்ம அதே மாதிரி பாட முடியுமா அப்படின்னு யோசிக்கணும் இல்லையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப பாருங்க, இந்த இடத்துல இந்த மாதிரி துதி பாடல்களை பாடுகிறார்கள். ஆராதனை பாடல். ஆமீன். வாசிப்போம், நாம் வாசிக்க வேண்டாம். பதினாறாவது ஆஹ் ஒன்று ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல, First Corinthians chapter fourteen verse fifteen, Pavul சொல்கிறாரு, நான் ஆவியோடும்
பாடுவேன், நான் கருத்தோடும் பாடுவேன். அப்ப ஆவியோடு மாத்திரம் பாட்டா போதாது, கருத்தும் இருக்க வேண்டும். ஒரு கருத்து
ஒரு அந்த பாடலை படிக்கும் போது, பாடும் பொழுது, படிக்கும் பொழுது இல்ல, பாடும் பொழுது, அந்த பாடலை பாடும் பொழுது நம்முடைய உள்ளத்துல அந்த வார்த்தைகள் தொட வேண்டும். அந்த அந்த உள்ளத்துல வார்த்தைகள் தொட வேண்டும். அதுல அதை குறித்து பார்க்கும் பொழுது கொலோசியர் மூன்று பதினாறுல சொல்லப்படுகிறது, அந்த பாடல்கள் மூலமாக நம்ம ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல முடியும் என்று வேதம் சொல்கிறது. பாருங்க,
அவன் சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும். பாத்தீங்களா? சங்கீதம் வேற, கீர்த்தனை வேற, ஞான பாட்டுகள். அவர் ஞான பாட்டு என்றால் என்ன அர்த்தம்? நமக்கு ஞானத்தை கொடுக்கிற ஒரு பாடல். அவன் கீர்த்தனை என்று
சொன்னால் என்ன? ஆமென். ஆண்டவரை புகழ்ந்து பாடுகிற அநேக தமிழ் கீர்த்தனைகளை பார்க்க முடியும். அதே போல அந்த சங்கீதங்கள் என்று சொல்லும் பொழுது நம்ம சங்கீதம் நூற்றி ஐம்பது சங்கீதம் இருக்கு தேவனுடைய வா நம்முடைய வேதாகமத்துல. அந்த நூற்றி ஐம்பதுமே சங்கீதமாக இருந்தது. அதாவது பொயட்டிக் பொயட்டிக் அதாவது பொயட்ரி. பொயட்ரினா என்ன? செய்யுள் அப்படின்னு தமிழ்ல சொல்றோம். இந்த வேதாகமத்திலேயே நீங்க ப்ரோஸ் அண்ட் பொயட்ரின்னு பார்க்கலாம். ப்ரோஸ் என்ன? கதை மாதிரி எழுதியிருப்பாங்க, அதெல்லாம் ப்ரோஸ். எதெல்லாம் பொயட்ரி பாடலாக எழுதுனது. சில ப்ரோஸுக்கு நடுவிலேயே பொயட்டிக்கா வரும் பாடல், அது செய்யுள் என்ற வடிவத்திலையும் வரும். இப்படி இந்த பாடல்கள் சொல்லுது, பாடி என்ன செய்யணுமா? ஒருவருக்கொருவர் போதிக்க வேண்டும், புத்தி சொல்ல வேண்டும், உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பக்தியுடன் பாட வேண்டும். இவ்வளவு நம்ம பண்ணணுமா?
கொஞ்சம் யோசித்து பாருங்க. அப்போ ஞான பாட்டுகள், சங்கீதம், கீர்த்தனை, ஞான பாட்டு இவைகளினால ஒருவருக்கொருவர் போதித்து புத்தி சொல்லிக் கொண்டு உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பக்தியுடன் பாட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அதோடு மாத்திரமல்ல, தேவனுடைய வார்த்தையில் பார்க்கும் பொழுது ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய சீஷர்களும் ஒரு பாடலை பாடினார்கள். என்ன பாட்டு பாடினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஸ்தோத்திர பாடல் என்று வேதம் சொல்கிறது. மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல தேவனுடைய வார்த்தையில் வாசிக்கும் பொழுது முப்பதாவது வசனம், மார்க்கு பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம்.
இந்த ரெண்டு வாசனங்களை பார்க்கும் பொழுது அவர்கள் ஸ்தோத்திர பாட்டை பாடின பின்பு ஒலிவமலைக்கு புறப்பட்டு போனார். அப்ப இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீஷர்களும் கூட என்ன செய்தாங்க?
பதினாலு பதினாலு இருபத்தாறு பதினாலு இருபத்தாறு மார்க் பதினாலு.
ஸ்தோத்திர பாட்டை பாடினார்கள். அவர் கல்கத்தாவில மரிப்பதற்கு முன்பதாக அவர் என்ன பாட்டு பாடினாரு?
அடுத்து அடுத்த
துக்க பாட்டா பாடினாரு. அவருக்கு தெரியும் நம்ம கொல்கத்தாவில
மரிக்க போறோம், கெத்செமனே தோட்டத்துக்கு போக போறோம், அதான் ஒலிவ மலைக்கு புறப்பட்டு போகிறாரு. அப்ப போகும்போது கண்ணீரோடு போகல, அவர் ஸ்தோத்திர பாடலை பாடிக்கொண்டு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் சீஷர்களும் சென்றார்கள் என்று பார்க்கிறோம். உம் அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் நாம் இன்றைக்கு அருமையான சகோதரன் ஏற்கனவே இன்னைக்கு ஒர்ஷிப்ல சொன்னாங்க, அவர்கள் ஒரு பாடலை பாடினார்கள். அது என்ன பாடல்னு சொல்லல, அவர் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். எங்க? சிறைச்சாலையில. சிறைச்சாலையில இருக்கும் பொழுது கூட துதித்து பாடு. எப்படி துதித்திருப்பாங்க? ஆண்டவரே, நீங்க வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறிக்கிறவர் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த சிறைச்சாலையுடைய அது என்ன, தேவனுடைய வல்லமையை குறிக்கிறது. வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறிப்பது யாரு? தேவனுடைய வல்லமை. அப்ப தேவனுடைய வல்லமைய துதித்து அவர்கள் பாடும் பொழுது அந்த சிறைச்சாலை கதவுகள் என்னது எல்லாம் திறவுண்டன, அஸ்திபாரங்கள் எல்லாம் அசைந்தன, கைகளில் இருந்த கட்டுகள் அல்லது சங்கிலிகள் கலைந்தன. எப்போ? ஆண்டவருடைய மகிமைய நீங்க மாத்திரம்தான் இந்த சிறைச்சாலையை திறக்க முடியும், உங்களால முடியும், நீங்க இதை செய்திருக்கீங்க என்று சொல்லி பேதுருடைய வாழ்க்கையில செய்தீங்க, எங்க வாழ்க்கையில் செய்ய வல்லவர் என்று சொல்லி அவர்கள் தேவனை துதித்து பாடியிருக்கிறார்கள். அதுதான் நாம் அப்போஸ்தலர்கள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். இப்படியாக கர்த்தருடைய பிள்ளைகளை நம்ம பலவிதமான பாடல்களை பாட வேண்டும்.
நம்ம பரம ஒரு பாட்டு பாடணும். என்ன பாட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா,
ஆட்டுக்குட்டியானவரின் பாட்டு. என்ன பாட்டு? ஆட்டுக்குட்டியானவரின் பாட்டு. எங்க வசனம்? ரெவலேஷன், வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாவது அதிகாரத்தில், சாரி பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். வெளிப்படுத்தின விசேஷம் பதினைந்தாம் அதிகாரம்
பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டையும் மோசேயின் பாட்டையும் பாடினார்கள் என்று பார்க்கிறோம். அப்போ தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மோசேயின் பாட்டை பரலோகத்தில் பாடியிருக்கிறார். மோசேயின் பாட்டு எங்க இருக்குது? மோசேயின் பாட்டு எங்க இருக்குது? சங்கீதத்துல இருக்குது. சங்கீதம் தொண்ணூறு மோசேயின் பாட்டு அது இருக்கு. அது போக வேற பாட்டு இருக்குது வேதாகமத்துல. வாசி சங்கீதம் தொண்ணூறு பாருங்க. தேவனுடைய மனிதனாகிய மோசேயின் ஜெபம், அந்த ஜெபம்
பாடலாக இருந்தது. அன்னாருடைய ஜெபமும் பாடலாக இருந்தது. இன்னொரு மோசேயுடைய காலத்தில் பாடப்பட்ட பாட்டு யாத்திராகமத்தின் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரத்தில் நாம் ஒன்று முதல் பத்தொன்பது வசனங்களை வாசிக்கும் பொழுது, Exodus chapter fifteen verses one through nineteen.
அங்கே வாசிக்கும் பொழுது அங்கே மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு. அப்போ கர்த்தரை எப்படி பண்ணாங்க? நன்றி செலுத்தி பாடல, புகழ்ந்து பாடினார்கள். புகழ்ந்து புகழ்ச்சி நம்ம தெரியுதானே, நன்றி வேற, புகழ்ச்சி வேற, துதி வேற. வேற எத்தனை பேருக்கு இது உங்களுக்கு தமிழ் புரியுமா? புரியுதானே? அவன் புகழ்ச்சினா என்ன சொல்றோம்? புகழ்ந்து பாடுறது, அவங்க பெருமையா பாடுறது. துதி இருக்கிறார் என்ன, அது அவர்கள் இன்னார் இன்னார் அவரு ஒரு பெரிய அதிகாரிங்க, அவர் நிறைய படிச்சிருப்பாருங்க, அவரை மாதிரி யாருமே இல்லைங்க. இதெல்லாம் என்னது? அவரை துதித்து சொல்கிறது. அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்க, புகழ்ந்து பாடுகிறார்கள். என்ன? அங்கே செங்கடலை விட்டு ஆண்டவர் இவர்களை விடுதலாக்கி வெளியே கொண்டு வருகிறார். எகிப்தை விட்டு வெளியே கொண்டு வருகிறார். கர்த்தரை புகழ்ந்து பாடுகிறதான ஒரு பாடல். இந்த பாடல்களை எல்லாம் நம்ம பரலோகத்தில் போய் பாட போகிறோம் என்று வேதம் சொல்கிறது.
ஸ்தோத்திரம். அப்ப இன்னொரு பாட்டை நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன பாட்டு? வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். அந்த ஐந்து Revelation chapter five verse ten என்ன பாட்டு? புது பாட்டை
பாட்டை பாடினார். எனது புது பாட்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம ஒரு புது பாட்டு கேட்க போறோம். ஆமென். அந்த புது பாட்டு காணிக்கை பாட்டு இன்னைக்கு நமக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம இப்ப புரியுதா? ஆராதனையில என்ன முறையில நம்ம ஆராதனை இருக்க வேண்டும், என்ன மாதிரியான பாடல்களை நம்ம தெரிவு செய்ய வேண்டும், என்ன மாதிரியான பாடல்களை நம்ம பாட வேண்டும், இவைகளை என்ன செய்யணும், நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஆராதனையில அநேக சகோதரர்கள் சகோதரிகளுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கிறோம். அவங்க அதை சரியான முறையில செய்யும் பொழுது அது அழகாக நேர்த்தியாக இருக்கும். கர்த்தருக்கு அது பிரயோஜனமாக, கர்த்தர் நாமத்துக்கு மகிமையாக, அநேகருக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். எனவே நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் பாடல் பாடும் பொழுது கர்த்தருக்கு மகிமை உண்டாக வேண்டும், கர்த்தருக்கு புகழ்ச்சி உண்டாக வேண்டும். நாம் ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லி கர்த்தருடைய நாமத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்?
பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தையின் மூலமாக உம்முடைய பிள்ளைகளோடு பேசின தயவிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எல்லாவற்றையும் ஒழுங்கும் கிரமமுமாக செய்ய கிருபை தாரும். தேவனுடைய வல்லமையுள்ள கரத்திலே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் ஏதோ கடமைக்காக பாடுகிறவர்களாக அல்ல, தேவனை துதிக்கிறவர்களாக மாத்திரமல்ல, அவரை புகழ்ச்சியோடு அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக மாத்திரமல்ல, கர்த்தர் நாங்கள் உம்முடைய வார்த்தையில் சொல்லப்பட்டபடியே நாங்கள் உம்முடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை எப்பொழுதும் தேவனுக்கு தெரியப்படுத்த தேவனே கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்ல பிதாவே. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் வேதாகமத்தில சொல்லப்பட்ட பாடல்களை குறித்து நாம் தியானித்தோம். பாடல்கள் புத்தி சொல்லவும் பிறருக்கு பக்தி விருத்தி உண்டாக்கவும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் நாம் ஒவ்வொரு ஆராதனையிலும் பாடுகிறோம். குறிப்பாக நன்றியறிதலின் பாடல்கள், துதி பாடல்கள், ஆராதனை பாடல்கள், இவைகளை நாம் பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளையிலும் உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய வார்த்தையில் சொல்லப்பட்டபடியே உம்மை துதிக்கவும் உமக்கு நன்றி செலுத்தவும் உம்மை ஆராதிக்கவும் கர்த்தாவே கிருபை தாரும். எல்லா தடைகளையும் மாற்றி போடும், அற்புத அடையாளங்களை செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.